எல்லாரும் ஓடுறாங்களா? காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மழை வந்துருச்சு. இதோ வந்துக்கு இருக்கு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இந்த மழையில் விளாக்கு கேட்டிங்களே, இப்போ வரும் பாருங்க விளாக்கு. போய் மேய்ங்க. இப்படியே நடந்துக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுவீங்க? டைனோசர்ஸ் ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு நல்லா மேய். வாரு இடி முழங்கி வந்துக்கு இருக்கு, அப்படியே பிச்சு வருது. வாங்க, 4 பேர் எங்கே போயிட்டு வந்தீங்க? நல்லா கல்யாண பொண்ணு கணக்கா நடந்துக்கு இருக்கா. வெள்ளிக்கண்ணு வரி குதிரை, என் வட்ட சைடில் வண்டு புறன் வரி குதிரை. மழை வந்துக்கு இருக்குடி, அண்ணனை நடந்துக்கு இருக்கீங்க. நடங்க நடங்க, நடந்துக்கிட்டே இருங்க. தூரத்தில் சில மயில்கள் கூவிக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா மழை வர போகுது. உங்களுக்கு சத்தியமாக கேட்காது. ஒரு ஒரே அடப்பாக இருக்குப்பா. மழை வருது மழை வருது, அமர்லா கொண்டு வான்ட்டாங்க. இன்னைக்கு உஷாராக தான் இருக்கணும். பக்கத்தூரில் சாரை தெரிகிறது, அங்கே பேஞ்சிக்கிருக்கு சாரல் வந்துக்கிருக்கு. நமக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நல்லா மேய்ஞ்சுங்கப்பா. பாப்பா எல்லாம் மேயிறவெல்லாம் மேய்ஞ்சுங்க. இப்போ தான் உள்ளேருந்து வெளியே வராங்க. ரெண்டு நாள் கழிச்சு மழை பெய்யுறது ரொம்ப நல்லதுங்க. அதுவும் கொஞ்சம் எப்படி ஆடுகளுக்கு புல் வளர்ந்துக்கிறோம். ஒரே தான் மழை பெஞ்சா தண்ணியாக நிற்கும். அதிகமாக என்ன ஆடுகளுக்கு இனிமேல் வாப்புன்னு வரப்போகுது. குட்டியம்மா என்ன நடந்துக்கிருக்கீங்க? என்ன ஃபேஷன் ஷோவா நடந்து நடந்து காட்டுறாங்களே. பொண்ணுங்க பொண்ணுங்க பாய்ஸ், மழை வரப்போகுதுடி, நிறைய பண்ணிக்கிறீங்க. நம்ம தோட்டத்தில் வேறு மக்காச்சோளம் கொஞ்சம் விதைச்சிருந்தோம் மழைக்கு முன்னாடி, அது முளைச்சிச்சு. சில வந்தது மழைக்கு அப்புறம் டிராக்டர் விழுக முடியாது, அதனால் நம்ம நட்டிருக்கோம். அது இன்றைக்கி சாரல் விழுந்துச்சுன்னா நல்லா ஈரப்பதத்துக்கு நல்லா சீக்கிரம் முளைச்சிரும். நடுறதாங்க அது மக்காச்சோளம் இருக்குது, நல்லா சூப்பராக வளரும். விதைக்கிறத விட நான் நடுறது நல்லது. ஆனால் நடுறதுக்கு செலவு அதிகம். சித்தப்பு என்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா? ஃபுல்லப்ஸ் எடுக்கிறீங்களா? டெம்பராக நின்றுருக்கே சித்தப்பு. மஞ்சந்தி குளம் வேணுமா? கேள்றா, வாய் திறந்து கேள்றா. இந்தா இந்தா சித்தப்பு, எங்கிட்டு வா சித்தப்பு, இங்கிட்டு வா. இந்தா இருக்கு சித்தப்பு, நல்ல குளம் இருக்கு. வாடா வாடா வாடா, இந்தா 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 இந்தா, திட்டுறா தின்னுடா தின்னுடா. பதுக்கி மஞ்சந்தி கோலை தான் நமக்கு ஒரே தீவனம். முத்துன மஞ்சந்தி கோலையாக இருக்குது. வளர்ந்தா நீலாம் அதிகமாக தின்னக்கூடாது, ஏன்னா நீ புள்ள தச்சு புள்ள, மற்றதெல்லாம் தின்னலாம், இவங்கெல்லாம் ஒன்றும் செய்யாது, இளஞ்சனைகள். இன்றைக்கி நம்ம பக்கத்தூர் போகலை, ஏன்னா இன்றைக்கி இங்கிட்டே சுற்றியாச்சு. கொஞ்சம் லீவ் விடுவோம். ஏன்னா தொடர்ந்து அங்கேயே போகிறனால நீ காய் அதை தின்னு தின்னு வெறுத்து போயிட்டாங்க. கொஞ்சம் நாள் ஆற போடுவோம். அதுக்குள்ளே மழை பெஞ்சிச்சுன்னா அவ்வளோதாங்க, இனிமேல் போக முடியாது. என்ன எல்லாம் ஓடுறீங்க? அங்கே நான் எதுவும் பெசலாக விருந்து பந்தி கிந்தி போடுறாங்களா? இந்தா அங்கே ஒரு மரத்தில் கொஞ்சம் காய் இருக்குப்பா, அதை நினச்சி போகிறாங்க. எப்படியோ ஓடுறியா? நேற்றெல்லாம் என் போட்டு தட்டி விட்டு அதெல்லாம் மாட்டேன்னு விட்டு வந்தாங்க. இன்னைக்கு வார்த்தை ஒரு ஒரு காய்க்கு அலைகிறாங்க. ரொம்ப ஓடுறான் வயசான எங்கள் கோமரியில் ஓடுற. இந்த மாதிரி இழந்தாரு பிள்ளை எப்படி ஓடுறேன் பாரு. ஓடு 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 ஓடு. நீ ஓடலையா பசங்க விட்டே ஓடியா பழுனே. ஏ ஜூலி நம்ம ஓடுறீ. நரி நரி ஓடு, நரி குழு நரி ஓடு. அவன் போயிட்டாங்க ஒரு கூட்டத்தோடு ஓடு. நம்ம மச்சான் காலில் வேற முள்ளு குத்திருக்கு, அதை வேற எடுக்க முடியல வேற. அது ரொம்ப நடக்குமா. ஏற்கனவே காய்ச்சல் வந்து 2 நாளாக கிடந்தேன், இப்போ மறுபடியும் கால் நடக்க முடியல. இவனுக்கு தான் ஏதாவது வந்துக்கிட்டே இருப்பா. யாரோ செவின்னு வச்சிட்டாங்க பயவில் இவனுக்கு. பழுனே எதுவும் கிடச்சிச்சா? ஏம்மா வந்தீங்களே மாயக்கா, என்ன எதுவும் பார்த்தீங்களா? இதில் அவ்வளோக்கு இல்லையாடா, கொஞ்சம் தான்டா இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வர மாதிரி தெரில. இன்றைக்கி இங்கிட்டே நின்று கிடக்க போகிறீங்க. வாங்கடா கரை பக்கமாவது போகலாம். மழை வருது. அந்த இங்கிட்டு ஒரு மழை வந்துக்கு இருக்குது, இங்கிட்டு ஒரு பக்கம் குமரிக்கு இருக்குது. எது முன்னாடி வரப்போகுதுன்னு தெரில. ஏன் யாத்த கிழக்க மதுரை சிட்டிக்குள்ளே வர நல்லா மழை இறங்கியிருக்கு. இங்கிட்டு ஒரு மலை, இங்கிட்டு இங்கிட்டு ஆஹா, இன்னைக்கு தான்ப்பா நல்லா மழை சொல்ல போகுது. இன்னைக்கு எந்த மழை வரும்னு தெரியல. சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணி காற்று வரட்டு வாங்க வந்து மே வந்த எல்லாரும் நல்லா வேறு பந்தி ஆரம்பிச்சிட்டாங்க பயிலையா. நண்டை வேற பத்திரமா பார்த்துக்கிறணும். ஏன்னா செனக்குட்டியை ஓட விடக்கூடாது மழைக்குள்ளே. இவங்கெல்லாம் பிடிக்கி போட்டு மழை விழுந்தாலும் வெள்ளாடு லைட்டாக தலையில் சொட்டு விழுந்தாலும் குடுன்னு ஓடி போயிரு. வேறு தூரத்தில் சத்தம் கேட்டுக்கு டம்மு டும்முன்னு இருக்குது. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் மழை. நம்ம இடியமீன் அப்படித்தான் சொன்னாப்புல. இன்னையிலேருந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வர வாரங்கள்லாம் மழை வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த மட்டும் சென்னை தண்ணியில் மிதக்கும்னு நினைக்கிறேன். வா வா வா, ஓடியா ஓடி, அந்த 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 மழை வரக்குள்ளே ரெண்டு கரையில் போய் கொடிய கடி கடிக்க போ. அப்போ தான் பச்சையை கண்டதை கடிப்பாங்க. எனத்தோ வயிறுவாதனை எப்போலாம் இந்த உப்பரு கடித்தா வயிறு நிறையாது வரு. ஆஹா வாங்கடா டே, இன்றைக்கி ரொம்ப லேட்டு. இன்றைக்கி 2 மணிக்கே மழை வந்துக்கிருக்கு. காலையிலே நல்லா சாரல் எதுவுமே விழுகலை, நல்லா வெயில் அடிச்சிச்சு. அப்போயே நினச்சேன் சரி இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினச்சேன். இப்போ கரெக்டாக 2 மணிலேருந்து சாரை விழுக ஆரம்பிச்சிச்சுங்க மழை. சுற்று சுற்று புரட்டாசி மழை பொழந்து கட்டிக்கிருக்கு. ஆனால் ஆடி காற்று அடிக்கக்கூடாதுங்க. ஆடி காற்று அடித்தாலே புரட்டாசி மாதத்தில் சத்தியமாக மழை ஒரு பக்கம் நின்று பெய்யாது. அது ரொம்ப கெடுதல் வேலையாக பண்ணுது பைபிள். ஆடி காற்று அடிக்கும், ஆனால் ரொம்ப அடிக்கக்கூடாது. அடித்தாலே மழையை தள்ளி போதும். அப்படியே அந்தா இந்தா தென்னாவட்டு கூட முன்னாடி விட்டா கிரேசியாக்கா தான் முதல்ல வர்றான். கிரேசியாக்கா கிரேசியாக்கா காது கேட்குது நல்லா அக்கா. நம்மளுக்கு முன்னாடி ஏகப்பட்ட டீம் எல்லாம் கரையில் நேரம் புகுந்து கட்டிக்கிருக்கோம். ஏன்னா கரையை விட்டால் வேறு எங்கேயும் பச்சை கிடையாது. அதனால் கரை தான் இப்போதைக்கு ஒரே மேட்சை வெள்ளாட்டுக்கு. மழை வர டயத்தில் இவ்வளோ தூரம் வரக்கூடாது, இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து வரேன்டா. இன்றைக்கி காலையிலேருந்து சரியாக மேய்ச்ச மேயலை. நானும் கொஞ்சம் வெளியே போயிருந்தேன், வேறு அம்மா தான் மேய்ச்சிக்கு இருந்தாங்க. அதனால் பட்டறையே கடிச்சிக்கிருந்தாங்க. கொஞ்சமாவது பால் ஊருக்காக தான் பார்த்தேன். அதிலும் பத்திக்கு வந்தேன். ஆனால் 2 மணிக்குள்ளே மழை பிடிச்சிருச்சு. ஒரே அப்படி அடைச்சி வருது. சீக்கிரம் வர்றாங்களான்னு பாரு, அண்ணாட போட்டுருக்காங்க. வாங்கடா சீக்கிரம் வேகமாக போவோம். இன்னும் ஒரு பையனை கூட ஆளை காணாமல் என்றைக்குமே. எனக்கு தெரிஞ்சு எல்லாம் மழை பிறந்து சட்டு போட்டு மூட்டை பிடிச்சி கட்டி கிளம்பிட்டாயிலா. மொசக்குட்டி ஓடியா ஓடியா ஓடியா, நின்று வேடிக்கை பார்க்க வேணாம். நல்ல நேரம் பார்க்கறதுலாம் நேரம் இல்லை. இறங்க இறங்க வா ரெடிச்சிலே. ஓடா ஓடா ஓடா, கொம்பா நடரா நடரா கரடி வேமா ஓடியா ஓடியா ஓடியா. நான் கொம்பா நின்ட்டா எங்கிட்ட பக்கம் மூடி போகணும் தெரியலையா. குத்து போய் எங்கிட்ட ஒரு பக்கம் போடா, ரெண்டு வேடிக்கை பார்க்கறியா. இல்லை ஒரு பக்கம் ஏறிக்கு வேறு கொடியை கிடிய திம்பாங்களா. இங்கிட்ட அங்கிட்டு நின்றுக்கு இருக்காங்க. ஓடியா ஓடியா அந்தா என்னடா பாதி வேற காணோம். இவளுக்கு வேறு உடம்பு சரியில்லைங்க. நைட்லேருந்து இவளை கொட்டத்தெல்லாம் நைட்டு கட்டி போட்டேன். இருந்தாலும் காய்ச்சல் வந்து நடக்கலாம். நான் நீங்கள் நனைஞ்சானா ரொம்ப காய்ச்சல் வந்துடும். ரொம்ப அப்படியே தயங்குறான். சித்தப்பு ஏறு, சித்தப்பு போய் ஏறு, உள்ளே போய் பந்தியை நடத்து. ஓடு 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 வா. ஏன் நான் உங்களுக்கு தனியாக இது வெத்தலை பாக்க வைக்கணுமா? மேலே ஏறி பார்த்தா தாங்க தெரியும் எந்த அளவுக்கு சுத்துக்கு சுத்துக்கு உலகமே எப்படி இருக்குண்டு, மழை பெய்யுதுண்டு. அனைத்து சைடிலும் ஒரே இருட்டாக காணப்படுகிறது. ஏறி பார்த்தா தெரியும். இந்தா இங்கிட்டு ரொம்ப டார்க்காக இருக்குது, இங்கிட்டு ஃபுல்லாக இருக்குது. ஓடி பிடிச்சி விளாட்ற நேரம் இல்லை. என்ன இறங்கி தின்னுக்க தின்றாங்க ஒரு நல்லா கரிச்சு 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 கரிச்சுன்றால இப்படி தான் மொதல் மழை வந்துச்சு. இங்கிட்டு ஒரு மழையும் காணோம். இந்த பக்கம் தான் விருதுநகர், அப்படியே திருமங்கலம் நம்ம மதுரை சிட்டி ஃபுல்லாக இப்போ ஒரு மழை அந்த இங்கிட்டு இறங்கியிருக்கு. எப்படி நின்று வேணாம் வேடிக்கை பாருங்கள், பாருங்கள், நல்லா பாருங்கள். உங்களுக்கு இன்னைக்கு நல்லா பிரியாணி தாண்டி வீட்டில். ஓடியா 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 வேமா வா. விட்டுட்டு வந்துட்டால அவங்க அம்மா விட்டு வந்துட்டால. வா வா வந்து வந்து மேய்ங்க. இந்த வாரு பந்தி ஆரம்பிச்சிட்டாங்க. ஏறி நல்லா தின்னுக்கிருக்காங்க. வர அப்படி தின்னுங்க, சீக்கிரம் வேமா தின்னுங்க. கண்ணி வச்சவளை என்ன நடந்து நல்லா பொண்ணு கணக்கு நடந்துக்கிருக்க. அவங்க எப்படி பசியில் உயிரை வெறுத்து தின்னுக்கிறாங்க வாரு. நல்லா மெத்த கணக்கு ஏறி விளாண்டுக்கிருக்காங்க. நல்லா நின்று வேடிக்கை பாரு, நல்லா பாரு. ரெண்டே ரெண்டு ஜீவராசி மட்டும் கீழே நின்றுக்கிட்டே மேய மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ரெண்டு கீழே தான் நிற்கிறாங்க. நம்ம வளர்ந்தாவோ ஸ்கைஃபாலும் அவங்களுக்கு என்னமோ கொடி வேணாம் போல். எப்படி இருக்கு நல்லா அப்படியே தண்ணியாக நிற்கிதா. எப்போ அப்படியே கீழே கொட்டும்னே தெரியாது. அப்படியே கிராவிட்டி இப்படி சரட்டும் கீழே இழுத்துச்சுன்னா அப்படியே டம்ம டம்ம டம்மா டம்மான்னு வந்துடும் மழை. எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே கொடியாகத்தான் இருக்குது. ஏறு கருவச்சி மேலே ஏறு. பை ஜெசிகா இங்கிட்ட ஏறு, அங்கிட்ட ஏறக்கூடாது. திரும்ப இங்கிட்டு ஓடு, இங்கிட்டு ஓடு, இங்கிட்டு ஓடு. ஏறுங்க, ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிறீங்க. ஏறுங்க ஏறுங்க, மேலே ஏறு. கடை கடன்னு ஏறி அவங்க நல்லா மெத்தான ஏறி விளாடுங்க. மொசக்கிட்டே என்ன நின்றுக்கு இருக்க, ஏறு மேலே. அவங்க எல்லாம் போயிட்டாங்க. ஓரு ஏறு ஏறு, நடந்து போய்கிட்டே இருக்காங்க. இதிலே திண்டு பயவுல ஒரு 2 வாரம் இங்கே காலி பண்ணியாச்சுங்க. எம்பிட்டு இருந்துச்சு. நான் உன்னால் மேய முடியலையா, உடம்பு சரியில்லையா, மேலே ஏறு, ஓடியா ஓடியா ஓடியா. நானும் அப்பா வந்து பார்க்குறேன் ஒரு விமானத்தோட 3 தடவை சுற்றி சுற்றி வந்துருச்சுங்க. பயவுல காரணம் அங்கிட்டு நல்லா சிட்டிக்குள்ள சரியான மழை பெஞ்சிருக்கு. காற்று அடிச்சிருச்சு, நமக்கு மழை வந்துருச்சு. அதனால் இங்கேருந்து கிளம்பணும். ஓடியா ஓடியா, இந்தா இந்தா இந்தா. ரொம்ப அசால்ட்டாக திரிறாங்க நம்ம பசங்க. இன்றைக்கி நம்ம நனைய மாட்டோம், ஜாலியாக இருப்போம்னு நினச்சிருக்காங்க. மழை தான் வந்து 8 சாட்டு கிட்ட வந்துருச்சுங்க அந்த விமானம். இதோட 4 தடவை சுற்றுதுங்க அந்த விமானம். 4 தடவை பயவுல இறங்க முடியல. அவனும் வட்டம் போட்டு பார்க்குறான் டிரைவரு. எங்கிட்டும் பண்ணி பாட முடியாது, ஏன்னா சுற்றி மழை. என்னங்கடா வேடிக்கை பார்த்துக்கிறீங்க, இறங்குடா சட்டு புட்டுன்னு நின்று வேடிக்கை பார்த்துக்கிருக்காங்க. ஓடியாப்பா, இறங்க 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 ஜூலை சட்டு சட்டை வர ஓட்டாங்க ஓட்டாங்க முதல்ல. பா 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 பையாப்பில் இறங்குங்கடா. தான் முதச்சு வரேன். ஹா ஹா பொறுமையாக போக, என்ன வரல. இந்தா இந்தா முதல்ல ஓட்டாங்களே. பா பா ஓடியா இந்தா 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 ஓடியா ஓடியா. மறுபடியும் இந்த விமானம் சுற்றுதுங்க. இதோட 5 தடவை சுற்றிறாங்க. பய உள்ள அன்னைக்கு டிரைவர் மாட்டியா மழைக்குள்ள அன்னைக்கு வட்டம் போட்டுக்கிட்டே இருக்க. உள்ளே இருக்கிறீங்களா திக்கு திக்குட்டுக்கு இருக்கும். அத்தே ஏதோ ஆச்சுடா, நம்ம உயிரோட இருப்ப மாட்டான் இருப்பாங்க. இதோட 5 தடவை சுற்றி இருக்குங்க. நானும் எண்ணிக்கிட்டே இருக்கேன், இன்னும் எத்தனை தடவை சுற்ற போகிறான் தெரியல. பயவலைக்கு பெட்ரோல் காலியாக போகுது, என்ன செய்ய போகிறான் தெரியல. பா ஓடியா ஓடியா, இதுதான் கடைசியா இது போட்டு போனேன். சரி நண்பர்களே, இந்த விளாக்கை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருக்கேன், பிடிக்காத லைக்காக போட்டு விட்டுருக்கேன். இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த ஆடு வில்லையை சந்திக்கிறேன். ஓகேவா? அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுது நான் உங்கள் மதுரக்கார வைரம். வரட்டா? மறுபடியும் வந்துருச்சுங்க 6வது தடவை. யோ பைலட்டு, பெட்ரோல் விற்கிற விலைக்கு நீ வட்டம் போட்டுக்கு இருக்க. ஏ யாத்தே, நீ பைபிள் பெட்ரோல் காலியாக போய் நல்லா சுற்றிக்கிட்டே இருக்குங்க. இதோட 6 இந்த போகிறானா உங்களுக்கு தெரியுதா? நீ மாட்டேன் பயமில்லை. இந்த விமானம் இன்னைக்கு வந்து நினைப்பான், ஏன்டா வந்து நான் பாட்டுக்கு எங்கள் ஊர்லேயே இருந்து போட்டா இங்கே வந்து மதுரைக்குள்ள வந்து வட்டம் போட விட்டாங்க. என்ன ஃப்ளைட்டில் வட்டம் போட்டு இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். ஒரு விமானம் கிட்டத்தட்ட 6 தடவை, இன்னும் எத்தனை தடவை போட போனோம்? ஏதாச்சும் 10 தடவை போட போகுதுங்க. மழை நிற்காதுங்க. மழை நின்றா தான் பயவிலைக்கு சிக்னல் கிடைக்கும். அது வரைக்கும் வட்டம் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஐயோ இன்னையா வண்டிக்கிறீங்க? இதோட 7 ஓடு, இன்னும் வட்டம் போட்டுக்கிட்டே இருக்காப்புல தலைவர். ஏன் யாத்தே.
நீ மாட்டேன் பயம் இல்லை. இன்னைக்கு என்னன்னு தெரியல. இன்னைக்கு அவன் யார் முகத்தில் முழிச்சான்னு தெரியல. நம்ம வயலட்டு வயலட்டே மாட்டேன். ஏய் பசங்க எங்கே வரியா? மறுபடியும் இதோட 7ஆ 8ஆன்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு 6 7 8ஆ தான் இருக்கு நினைக்கிறேன். ஏய் சும்மா இரு. பைபிள் இன்னைக்கு வட்டம் போட்டுக்கிறிக்கா பைலட்டே. இன்னொரு ரவுண்டு பார்த்துருவோம். அடுத்த ரவுண்டு நான் வீட்டுக்கு போயிருவேன் நினைக்கிறேன். நம்ம பைலட்டை காணுங்க. பைபிள் எப்படியும் நல்லபடியாக ஒரு வழியாக டேக் ஆஃப் ஆகி இறங்கிட்டாப்புல வாழையா. பைபிளை உள்ளே இருக்கல அள்ளு விட்டுருக்கோம். நாங்கள் அது வட்டம் போட்டுக்கிருக்கோம்மா. நேற்று கிடக்கு சுற்றுற மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் சுற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க.